இன விடியல் என்ற ஒன்றை கனவாக சுமந்து கடைசி காலம் வரை பயணித்தும் அந்த கனவுகள் நனவாகாத விடத்து ஏற்படுகின்ற வலிகள் வார்த்தைகளால் வரிப்பதற்கு இயலாத ஒன்று என்று சொல்லலாம். அந்த புனிதமான கனவுடன் பயணித்து மண்ணில் விதையானவர்கள் எண்ணில் அடங்காது. அந்த வரிசையில் தாயகத்தில் தமிழர் போராட்ட வாழ்வியலில் ஒரு விடுதலையூக்கியாக வாழ்ந்து இறுதி வரை தேசக்கனவோடு உயிர் துறந்த மாமனிதர் சத்தியமூர்த்திரது. தேசத்தின் தலைமகனாலும் அதிகமாக நேசிக்கப்பட்ட சத்தியமூர்த்தி அவர்கள் தாயகத்தின் தலைநகரான திருகோணமலையில் மூன்றாம் திகதி செப்டம்பர் மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு பிறந்தார். தனது இளம் பராயம் முதல் இறுதிக்காலம் வரை தமிழர் தேச நலனை முன்னிறுத்தி தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் முதலாவது தலைவராகவும் வெண்புறா தொண்டு அமைப்பின் ஸ்தாபகராகவும் இருந்து பல்வேறு தொண்டு நடவடிக்கைகளை ஈழத்தமிழர்களுக்காக ஆற்றிய இவரது செயற்பாடுகள் எப்போதுமே உலகத் தமிழர்களின் நினைவலைகளில் நீங்காது என்பது மறுப்பு கூற முடியாத ஒரு உண்மையாகும். தொழில்முறை வைத்தியராக இருந்து தாயகத்தில் பல ஏழை மக்களுக்கு மருத்துவ பணியாற்றிய இவர் அரச இயந்திரத்தின் அடக்குமுறை பார்வையில் சிக்கி இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைகளுக்குட்படுத்தப்பட்டு அவயவங்களில் சேதம் விளைவிக்கப்பட்ட பின்னரும் கூட தாயக இளைஞர்களின் உயிர்களை காக்கும் மருத்துவ பணியையும் கால்களை இழந்தவர்களுக்கு செயற்கை கால் பொருத்துதல், பெற்றோரை இழந்த சிறார்களை பராமரித்தல் போன்ற பல தொண்டுகளை செய்த சேவை செம்மல் என்று இவரை குறிப்பது சால பொருந்தும். தனது வாழ்க்கை கால பகுதியில் இலங்கை அரசின் நெருக்கடிகளால் அவரும் அவரது குடும்பத்தினரும் பல சந்தர்ப்பங்களில் பாதிப்புக்குள்ளான போதும் தனது கொள்கையில் இறுதி வரை உறுதியாக நின்று தமிழ் மக்களின் விடிவுக்காக விடுதலை உத்வேக நெருப்பை எல்லோருள்ளும் மூளச் செய்த மிக முக்கியமான பணியினை சிரமேற்கொண்டவராக தன்னை அர்ப்பணித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் தாயக மருத்துவ பிரிவுடன் சேர்ந்து பயிற்சி முகாம்களிலும் எமது மக்களின் இடைத்தங்கல் முகாம்களிலும் மருத்துவ பணிகளை செய்து வந்தார். பல சந்தர்ப்பங்களில் கால்நடையாகவும் துவிச்சக்கர வண்டிகளிலும் நீண்ட பயணங்களை மேற்கொண்டு தனது சேவைகளை அர்ப்பணிப்போடு வழங்கி போராட்ட வரலாற்று பக்கங்களில் மருத்துவத்துறையிலும் பெருமளவிலான பங்களிப்பை வழங்கினார். மனிதாபிமான பணிகள் மற்றும் தமிழர் தேசிய செயற்பாடுகளில் ஈடுபட்டமைக்காக ஸ்ரீலங்கா அரசின் சித்திரவதை முகாம்களில் கைதியாக இருந்து கடுமையான சித்திரவதைகளுக்குள்ளாக்கப்பட்டார். இதன் காரணமாக காலத்தின் தேவை கருதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐரோப்பாவுக்கு புலம்பெயர்ந்த மருத்துவர் சத்தியமூர்த்தி புலம்பெயர்ந்த தமிழ் சமூகத்தின் மத்தியில் ஊடகம், மருத்துவம், புனர்வாழ்வு போன்ற தளங்களில் சமூக சேவைகளை முன்னெடுத்து வந்தார். தமிழர் புனர்வாழ்வு கழகம், மருத்துவ பிரிவு போன்ற பிரிவுகளில் தீவிரமாக தனது பங்களிப்பினை ஆற்றி வந்த இவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் தாயக தேவை கருதி அங்கு இயங்கி வந்த வெண்புறா அமைப்பினை ஐரோப்பாவில் நிறுவினார். வெண்புறா நிறுவனத்தினை உருவாக்கி அதனூடாக உறுப்புகளை இழந்த போராளிகள் மற்றும் பொதுமக்களுக்கு புனர்வாழ்வு பணிகளை மேற்கொண்டு வந்தார். தான் சார்ந்த சமூகத்துக்காகவும் தான் வாழும் நாட்டுக்கு மாற்றிய உயர் சேவைகளுக்காக பிரித்தானிய மகாராணியால் Free Man of the City என்ற உயர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இவ்வாறாக தமிழர் தேசத்தோடும் தேசியத்தோடும் ஒன்றித்து தனது உயர் பணிகளால் வரலாற்றில் தனக்கான இடத்தை மாமனிதராக பதித்துக் கொண்ட சத்தியமூர்த்தி அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி சுகவீனம் காரணமாக உயிர் துறந்தார். இறுதி வரை தான் கொண்ட கொள்கையோடு வாழ்ந்த புனித லட்சிய பயணத்தில் ஒரு பங்காளியான மாமனிதர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் ஐபிசி தமிழ் வானொலிக்கும் இடையிலான உறவு பயணமானது என்றென்றும் எங்கள் மனங்களில் நீங்காத நினைவலைகளாகவே நீளுகிறது. இன்றைய நாளில் உயர் தேச கனவை சுமந்து தனது வாழ்க்கை கால பகுதியில் பெரும்பாலான நாட்களை அதற்காகவே அர்ப்பணித்த மாமனிதர் சத்தியமூர்த்தி அவர்களை இன்றைய நாளில் ஐபிசி தமிழ் வானொலி நன்றியோடு நினைவேந்துகிறது.